நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் மேடன் ஜூலியன் அலைவின் தாக்கத்தால் பெரிய அளவு பலன் கிடைக்காமல் போனது என்பது துரதிருஷ்டவசமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். என்னதான் ராஸ்பி அலைவுகளின் தாக்கத்தினால நவம்பர் மாதம் மத்திக்கு பிறகு, ஏன்னா நவம்பர் மாதம் மத்திக்கு பிறகே பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வாக்கிலலாம் தென் தமிழகத்தில் டெல்டாவிலலாம் மழையானது அங்குமிங்குமாக பதிவாக தொடங்கிவிட்டது. அதன் பின்னர் அது தித்வா புயலாக உருவெடுத்து இலங்கையில் பலத்த சேதத்தை ஏற்படுத்தி மீண்டும் டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளை அடைந்து டெல்டாவிலும் கனமழை பொழிவை ஏற்படுத்தி வலுக்குன்றி மெல்ல மெல்ல வடக்கு நோக்கி நகர்ந்து டீப் டிப்ரெஷன் என்கிற படிநிலையில் அது நிலவி வந்த பொழுதிலும் சென்னை மாநகருக்கும் மழைப்பொழிவை வந்து கொடுத்தது. இதில் வந்து மிஸ் ஆன ஒரு விஷயம் என்னன்னாக்கா பாண்டிச்சேரி பெரிய அளவில் மழைப்பொழிவை பெறல. அதுவும் வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். கம்பேரிட்டிவாக நான் சொல்கிறேன், டெல்டாவில் பதிவான அந்த மழை அளவையும் சென்னையில் பதிவான அந்த மழை அளவையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் பதிவான மழை அளவு என்பது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நடுவில் சில பகுதிகள் வந்து ஸ்கிப்பாக இருக்குது. இது கடலோர பகுதிகளில் நம்ம சொல்கிறோம், இது இல்லாமல் உட்பகுதிகளில் பல இடங்கள் வந்து மிஸ் ஆகிருக்கு. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்கா வடகிழக்கு பருவமழை நார்மலை நெருங்கிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரிய வருது. ஆல்ரெடி நம்ம அக்டோபர் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸஸாக தான் ரெயின்ஃபாலை வந்து பெற்றிருந்தோம். அப்போ நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருந்தது கண்டிஷன்ஸ் எல்லாமே. நவம்பர் மாதத்தில் ராஸ்பி அலைவின் தாக்கத்தினால இந்த தித்வா புயல், அந்த புயலுக்கு முந்தைய படிநிலையில் ஒரு சுழற்சியாக அது குமரி கடல் பகுதிகளெல்லாம் இருந்தது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயம் நட நடக்காமல் போயிருந்தால் இன்றைக்கி நம்ம ஒரு மிகப்பெரிய வருத்தத்தில் இருந்திருப்போம். ஏன்னா வடகிழக்கு பருவமழை நவம்பர் மாதத்துலேயும் சோதிச்சிருக்கோம், டிசம்பர் மாதத்துலேயும் சோதிச்சிருக்கோங்கிற நிலை தான். மேடன் ஜூலியன் ஆசிலேஷனுடைய தற்போதைய நிலவரத்தை பொறுத்தவரையில் அது எட்டாவது கட்டத்தில் வலுகுன்றிய நிலையில் இருக்கிறது. மேலும் அது வலுகுன்றி நிலவி கொண்டிருக்கிறது என்பதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஐரோப்பிய மாதிரியாகட்டும் வேறு சில மாதிரிகளாக இருக்கட்டும், அது அடுத்து ஒன்றாவது கட்டத்திற்கு வருவதற்கு இன்னும் சில நாட்கள் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுது சில மாதிரிகள். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, லாஸ்ட் வீடியோவில் கூட அவங்க கூட பேசிகிட்டு இருந்தேன். அது வந்து ஏழாவது கட்டத்திற்கு நகர்வதற்கான வாய்ப்புகள் கூட இருபத்தி மூன்றாம் தேதிகளின் வாக்கில் இல்லை இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் மாதிரிகள் அதனுடைய கணிப்புகளை வந்து வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. பட்டு என்ன மாதிரியான ஒரு போக்குன்னு பாருங்களேன். அதற்கு முக்கிய காரணம் ஒன்று இருக்குது. ஏன்னா கெல்வின் வேவ் இருக்கிறதுனால அது பசிபிக்கில் பயங்கரமான ஒரு இம்பேக்டை வந்து கொடுத்தது. அந்த சக்தி வாய்ந்த சுழற்சிகளை உருவானுச்சு இல்லையா, அந்த இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட பெருவெள்ளம், இதற்கெல்லாம் வந்து அடிப்படையான அந்த சுழற்சிகள் அடுத்தடுத்து வலுவான தீவிரமான சுழற்சிகளை மேற்கு பசிபிக் கடல் பரப்பிலும், ஏன்னா உங்களுக்கு பசிபிக் கடல் பகுதிகளில் நல்ல ஆக்டிவாக இருந்த ஒரு நிலையை உருவாக்கி கொடுத்தது இந்த இன்ட்ராக்ஷன் தான். கெல்வின் வேவுக்கும் எம்ஜேஓவுக்கும் இடையிலான அந்த இன்ட்ராக்ஷன்.
இப்போ வந்து அந்த இன்ட்ராக்ஷன் கிடையாது. அந்த இன்ட்ராக்ஷன் நிறைவடைந்த பின்னரே பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய அந்த கிழக்கு நோக்கிய நகர்வில் தொய்வு ஏற்பட்டு விட்டது. அது ஸ்டாக்னன்ட் ஆகி இல்லை ஸ்டால் ஆகி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது வந்து ஒரு சர்க்குலேஷன் கிடையாது இல்லையா, அது வந்து ஒரு பேராமீட்டர். இது நம்ம லார்ஜ் ஸ்கேல் பேராமீட்டர்னு சொல்லுவோம். அண்ட் இன்ட்ரா சீசனல் வேவ், இது வந்து இந்த மாதிரி கிழக்கு நோக்கி நகராமல் கொஞ்சம் ஒரே இடத்துல நிற்கிறது, அந்த இடத்துல வந்து வலு குறைவாக ஆகிறது. அதே போல் சில நேரங்களில் மேற்கு நோக்கி அது நகர்வது என்பதெல்லாம் வந்து வினோதமாக இருக்குது. அதனுடைய செயல்பாடு வந்து வேறு மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. இது எல்லாம் காலநிலை மாற்றத்தினுடைய ஒரு அங்கமாக கூட இருக்கலாம். பட் ரீசன் இதுதான். கெல்வின் வேவ்லேருந்து அந்த இன்ட்ராக்ஷன் என்னைக்கு அது கூட நிறைவடைந்ததோ அப்பையிலேருந்தே அது வந்து வீக்கனாக ஆரம்பிச்சுட்டு அப்பையிலேருந்தே அதனுடைய போக்கில் வந்து மாறுதல்கள் ஏற்பட தொடங்கிவிட்டது. இது ரொம்ப முக்கியமான விஷயமானு கேட்டிங்கனாக்கா, ஆமாம், மழை வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கணும்னாக்கா இது முக்கியமான விஷயம்தான். முக்கியமான அந்த மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் நம்முடைய வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் முக்கியமான தருணத்தில் கை கொடுக்காமல் போய்விட்டது என்பது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருந்தும் நமக்கு தித்வாங்கிற ஒரு சுழற்சி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் நம்ம வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தை கழுவி கழுவி ஊற்றிருப்போம். இன்னுமே கழுவி கழுவி ஊற்றிருப்போம். இப்போயே வந்து மேற்கு மாவட்டத்து நண்பர்கள்லாம் கழுவி கழுவி ஊற்றுறீங்க, உட்பகுதிகளில் சில நண்பர்கள்லாம் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கீங்க. இன்னுமே கழுவி கழுவி ஊற்ற வேண்டியது இருந்திருக்கும். அந்த அளவிற்கு கூட அது மழையை வந்து கொடுத்துருக்காது. எனிவே இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவின் தாக்கமானது வட தமிழகத்தில் அதிகரிக்க இருக்கிறது, மேற்கு மாவட்டங்களிலும் அதிகரிக்க இருக்கிறது, உட்பகுதிகளிலும் அதிகரிக்கும். டெல்டாவிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். இப்போ ஆல்ரெடி அங்கே மழை வந்து ஒரு ரெண்டு நாளாக வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்தது அப்பப்போ. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம பார்க்கும்பொழுது கூட இப்போ நான் நேரத்தை பகிர்ந்துடுறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா நள்ளிரவு பன்னெண்டு இருபது மணி ஆகிறது. இப்போ தான் அந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறேன். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பதினோராம் தேதி தான் இருக்கும், பத்தாம் தேதியில் இல்லை. நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் இருபதே நிமிடங்கள் மட்டும்தான். நாகப்பட்டினம் மாவட்டம் நாலு வேதபதியில் முப்பது மில்லிமீட்டர், அதே போல் தோப்புத்துறையில் பதினாலு மில்லிமீட்டர். அதே தான் நான் பிற்பகல் நேர குரல் பதிவில் என்ன சொல்லியிருந்தனோ அந்த மாதிரியான மழை அளவுகளை தான் பார்க்க முடியுது. பாம்பனில் கூட பன்னெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாக இருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகி இருக்கிற மாதிரி தெரியல. எனிவே டெல்டாவிலும் பார்த்தீங்கன்னாக்கா படிப்படியாக மழையானது குறையும். இப்போ இன்றைக்கு நள்ளிரவு நேரத்தில் கோடியாக்கரை மாதிரியான இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் நாளை அதிகாலை நேரத்தில் பன்னிரெண்டாம் தேதி அன்று டெல்டாவின் கடலோர பகுதிகளில் சில இடங்களில் தூறல் மழை அல்லது ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மழையானது விட்டுவிடும். ஸோ கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். பனிப்பொழிவின் தாக்கம் டெல்டாவிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கலாம். அதே சமயம் அடுத்த அகடு வருது இல்லையா, அது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஸோ பதினைந்தாம் தேதி வாக்கில் பதினைந்து பதினாறாம் தேதிகளின் வாக்கில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் தென் கடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். அந்த நேரத்தில் டெல்டாவிலும் ஆப்வியஸ்லி மழையானது பதிவாகும் சில இடங்களில். அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம்.
இவை போக நம்ம என்னதான் சொன்னாலும் மேடன் ஜூலியன் அலைவின் தாக்கம் வந்து இப்போ ஹெல்ப்ஃபுல்லாக இல்லைன்னு சொன்னாலும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் எதுவுமே பொருந்தாது. தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டு இருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய சுழற்சி வலுவிழந்து வருகிறது. அதாவது பூமத்திய ரேகையை ஒட்டிய தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியினுடைய அந்த தீவிரம் என்பது, தீவிரம்னு சொல்றதை விட அது தீவிரமாக இருக்கிறது அதோட விஷயம், அதை விட்டுடலாம். அது வலுவிழக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனுடைய தாக்கம் அது கொஞ்சம் விலகி விலகி போகும்போது அதனுடைய தாக்கம் குறையும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அடுத்தடுத்து லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் வரலாம். இருபதாம் தேதிக்கு பிறகு கூட லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ்லாம் வர்றதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் கூட நம்ம சுமத்ரா தீவுகள் அருகில் ஒரு சுழற்சி உருவாகி அதன் பிறகு அது வந்து நகர்ந்து வரலாம். அதனால் கூட இலங்கையில் வந்து மழை வந்து பதிவாகலாம். ஸோ இலங்கையை பொறுத்த வரைக்கும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இலங்கையினுடைய மழை வாய்ப்புகளில் தொய்வுகள் இருக்க போவது கிடையாது. ஆனால் இலங்கையிலும் ஒரு கட்டத்தில் மழையானது குறையும். அதாவது மழை நிற்கும், மீண்டும் வந்து பதிவாகும். இப்போ இந்த சுழற்சியினுடைய இம்பேக்ட் குறைந்த பிறகு மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். இந்த சுழற்சி இம்பேக்ட் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் தான் குறையும். இப்போ அது என்ன பண்ணிட்டு இருக்குனாக்கா அது இழுத்துட்டு இருக்குது இல்லையா? அதாவது பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில் இருக்கக்கூடிய அந்த காற்றை அது இழுக்குது. இந்த சுழற்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு நோக்கி நகருது. அதனால ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா காற்று குவிதல் என்பது இலங்கையில் மிக சிறப்பாக இருக்க போகிறது. அதனால இலங்கையினுடைய வடக்கு மாகாணங்கள், வடகிழக்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள் இங்கெல்லாம் சில இடங்களில் கனமழை பொழிவு கூட நம்ம எதிர்பார்க்கலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். ஸோ then தமிழகத்திலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். இப்போ பாம்பன் மாதிரியான இடங்களிலும் மழையெல்லாம் பதிவாக இருக்குது இல்லையா? அதே போல் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான காக்காட்சி அணை, மாஞ்சோலை, ஊத்து மாதிரியான இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்க தொடங்கிடுறேன். ஸோ மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் தான் நம்மளுடைய மெயின் பாயிண்ட் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். ஆக்சுவலாக நம்மளுடைய வடகிழக்கு பருவமழைக்கு எம்ஜேஓவினுடைய அந்த மூவ்மெண்ட் தான் மெயின் பாயிண்ட். ஆனால் எம்ஜேஓ இல்லாமலேயே நம்ம மழையை பெற்றிருக்கோம் நவம்பர் மாதத்தில் அப்படிங்கும் போது இதுவும் எல்லா காலகட்டத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. பட் இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த எம்ஜேஓ பயப்புள்ள ஒரு ஃபேஸில் இருந்து அடுத்த ஃபேஸுக்கு மூவ் ஆகாமல் அந்த ஒரு ஃபேஸில் லூப் அடிச்சிட்டு இருக்கிறதுங்கிறது எப்போவுமே நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அதுவும் ஒரு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் ரெண்டு முறை தொடர்ந்து இரண்டு மாதங்களில் நவம்பர்லேயும் இந்த மாதிரி ஒரு லூப் அடிச்சது, அதே மாதிரி டிசம்பர்லேயும் ஒரு லூப் அடிச்சுட்டு இது வந்து துரதிருஷ்டவசமானது தான். அதில் வந்து மாற்று கருத்துக்களே கிடையாது. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ரேர் அக்கேஷன். இதுக்கெல்லாம் வந்து நிறைய காரணிகளை முன்வைக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு கெல்வின் வேவோட அந்த இன்ட்ராக்ஷன் தொடர்பாக சொல்லியிருந்தேன். இது இல்லாமல் இப்போ லாலினாவுக்கான அந்த கண்டிஷன்ஸ் இருக்குது இல்லையா, அதுவும் ஒரு மெயின் ஃபேக்டர். அது வந்து இதோட மூவ்மெண்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணுது, இதை ஃபர்தராக வீக்கன் பண்ணுது. ட்ரேட் வின்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இல்லை. So M J O is in எப்படி சொல்கிறது, is in rest mode அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பீஸ்ட் மோடுக்கு அது எப்போ வரும்னு தெரியாது. பட் அது பீஸ்ட் மோடுக்கு இந்தியன் ஓஷனில் வரும்போது நம்மளுடைய ஆக்சிஸ் எல்லாம் ஷிஃப்ட் ஆகி சதர்ன் ஹெமிஸ்பியரில் இருந்ததுனாக்கா அங்கே தான் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தொடர்பாக நிறைய விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கடந்த காணொலி என்னுடைய கருத்துரை பகுதியில் முதலாவதாக Mallika K six five zero seven அப்படிங்கிற ஐடியிலேருந்து no noise as you had doubted, the voice was very clear, thank you அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஆக்சுவலாக வீடியோவை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி முடித்த பிறகு நானுமே வந்து ப்ளே பண்ணி பார்த்தேன். அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. நடுவில் அந்த வெஹிக்கிளுடைய அந்த ஹார்ன் சவுண்ட் மட்டும்தான் கேட்டது. ஆக்சுவலாக உண்மையிலே அங்கே இருந்த கண்டிஷன்ஸ் அப்படி கிடையாதுங்க. சத்தம் பயங்கரமாக தான் இருந்தது. நிறைய குறுக்கீடுகள் இருந்தது, இன்டர்ஃபரன்சஸ் இருந்தது. இது எல்லாத்தையும் கடந்து அந்த வீடியோவை எப்படியோ நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். அந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு டெலிவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை நான் வந்து அந்த நேரத்தில் பகிர்ந்தேன். அது அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் வந்து காத்திருக்கீங்க இல்லையா பிற்பகல் நேர குரல் பதிவிற்காக. ஸோ அதனால் அதை நான் வந்து பகிர்ந்தேன். பட் அது முடிஞ்சுது. அந்த மைக் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக வேலை செய்யுதுங்கிறது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நல்லாவே அது நாய்ஸை வந்து கேன்சல் பண்ணியிருந்தது. Thank you நீங்கள் அதை வந்து லிசன் பண்ணி சொன்னதுக்கு. அதுக்கப்புறம் சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, Sri Lanka Batticaloa rain very nice yesterday today also thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டுமாரோவும் நீங்கள் அதை சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு Saravanan K bro, Erode district Bhavani talk rain இருக்குதா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வாய்ப்பு குறைவு ப்ரோ. இனிமேல் மேற்கோள் மாவட்டங்களில் பனிப்பொழிவின் தாக்கம் வந்து அதிகரிக்கலாம். கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து கிடையாது என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். T N four twenty allrounder, Salem ஈஸ்டில் இனிமேல் எப்போ ரெயின் சான்ஸ் இருக்குது ப்ரோ? இனிமேல் எம்ஜேஓ நமக்கு ஃபேவரபுளாக வருதாங்கிறத பார்க்கணும். அட்லீஸ்ட் டிசம்பர் எண்ட்லேயாவது ஃபர்தராக அது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்கிறத பார்க்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அது கிடையாதுங்கிறத நான் உங்க கூட எழுத்துப்பூர்வமான பதிவின் வாயிலாக எடுத்து சொல்லிட்டேன். காலை நேரத்தில் ஒரு டீட்டெயிலான எழுத்துப்பூர்வமான பதிவை பகிர்ந்திருந்தேன் நமது முகநூல் பக்கத்தில். அதே போல் எக்ஸ் தளத்தில் அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பையும் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அதிலே மென்ஷன் பண்ணியிருந்தேன், அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு இது வேலைக்காகாது அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், இனிமேல் நம்ம வந்து டிசம்பர் எண்ட் அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிறிஸ்மஸ்லேருந்து நியூ இயருக்குள்ளே ஏதாவது விஷயங்கள் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அதாவது கிறிஸ்மஸ்லேருந்து ஆங்கில புத்தாண்டிற்குள்ளாக ஏதாவது விஷயங்கள் ஏதாவது சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகிறது லோவர் லாட்டிடியூடில், அது வந்து நகர்ந்து வந்து நமக்கு ஃபேவரபுளாக இருக்கான்னு பார்க்கலாம். அண்ட் எம்ஜேஓ வந்து அந்த காலகட்டத்திலேயாவது நமக்கு ஃபேவரபுளாக வருமா அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். அப்படியே இல்லைங்கும் போது ஜனவரி மாதத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஜிஇஸ் ஃபைவ் ஒன் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வணக்கம் நண்பா, இனி வரும் காலங்களில் பருவமழையின் தாக்கம் வட மாவட்டங்களில் எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக வட மாவட்டங்களில் இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக இயல்புக்கும் கூடுதலான அளவு மழை கிடைக்கும் என்பதுதான் கணினி சார்ந்த கணிப்புகளின் வெளிப்பாடு. எல்லாருமே அதை வச்சுட்டு எல்லாம் சொன்னாங்கனாக்கா வட கடலோர மாவட்டங்களில் இயல்புக்கும் கூடுதலான அளவு மழை நிச்சயமாக கிடைத்துவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இதில் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில், அதாவது டெல்டாவில் இயல்பா, தென் தமிழகத்தில் இயல்புக்கும் குறைவான அளவு மழை பதிவாகணுங்கிற ஒரு தாட் இருந்தது. நடந்தது என்ன, அது டோட்டலாக ஸ்வாப் பண்ணி விட்டுட்டு போயிடுச்சு. ஸோ இயற்கை பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய பங்கு அது வந்து வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். அதனுடைய செயல்பாடுகளை அது சரியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம அதை பின்தொடர்றோம், அவ்வளோதான். இதில் அந்த நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரியான விஷயங்கள். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் ஒருத்தருக்கு பின்னாடி நடந்து போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போம். நீங்கள் அந்த முன்னாடி நடந்து போகிற நபர் எங்கே போகிறாரோ அங்கே தான் போய் சேரணும். ஆனால் வந்து இந்த நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள் என்ன பண்ணுனாக்கா, முன்னாடி போகிறவர் எந்தெந்த கடைக்கெல்லாம் போவாருன்னு அதுவே யூகிச்சு அதுவே அதுக்கு முன்னாடி அங்கே போய் நின்றுடுது. இப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் அந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் அவுட்லுக்கில் இருக்கும். அதனால தான் ஒரு மாதத்துக்கு முன்பே, ரெண்டு மாதத்திற்கு முன்பே, மூணு மாதத்துக்கு முன்பே, அடுத்த மாதம் வரைக்கும் கனமழை இருக்குது, அடுத்த மாதம் வரைக்கும் மழை பெய்ய போகுதுன்னு சொன்னாக்கா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஒர்க் அவுட் ஆகாது. ரியல் டைமில் என்ன நடக்குது, நேற்று நம்ம எதிர்பார்த்ததே இன்றைக்கி மாறுது. அப்படி இருக்கும்போது லாங் ரேஞ்சிலலாம் அது வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது. இயற்கை வந்து அது பாட்டுக்கே நகர்ந்து செல்லும். அதை நம்ம அழகாக பின்தொடர்ந்து நம்ம அதிலேருந்து நம்மளை எப்படி சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுன்னு தான் பார்க்கணும். இதுதான் சரியான போக்கு. அதை தான் நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். முருகன் எஸ் அண்ணா, ராமநாதபுரம் தெற்கு கடலோரம் மழை வாய்ப்பு இருக்கிறதா? இருக்கு ப்ரோ, இருக்கு இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இன்னும் சர்க்குலேஷன் முழுசாக வந்து வலு இழக்கல. சர்க்குலேஷன் வந்து இம்பேக்டுக்கு உள்ளாகி இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இம்பேக்டுக்கு உள்ளாகி இருக்குது. சதர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த சர்க்குலேஷன் வீரியம் அடைகிறதுனால. பட் ஆனால் சர்க்குலேஷனுடைய அந்த தடமெல்லாம் அங்கே தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து சவுத் தமிழ்நாட்டில் சில இடங்களில் மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்காதீங்க. அதை மறுபடியும் நான் சொல்கிறேன். ஏன்னா டெல்டாவில் கன்வர்ஜென்ஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அங்கேயே முப்பது மில்லிமீட்டர் அளவு மழை அந்த நாலு வேதபதியாக அந்த பகுதிகளில் பதிவாக இருக்குது. நேற்று நாகப்பட்டினத்தில் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையாக நம்ம பதிவாக இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா லிஸ்ட்டில் எந்த பகுதியிலையும் பத்து மில்லிமீட்டருக்கு மழை கூட பதிவாகலையே. அப்படி இருக்கும்போது எந்த நம்பிக்கையில் இந்த இடத்துல மட்டும் ஐம்பது மில்லிமீட்டர் அறுபது மில்லிமீட்டர்லாம் பதிவாகும்னு நம்ம காத்திருக்கிறது. ஸோ அதனால் பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. மழை பதிவானுச்சுனாக்கா மகிழ்ச்சியோடு அதை வரவேற்று கொள்ளுங்க. ஜிஎஸ் ஜிஎன் சிக்ஸ் பிஎக்ஸ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஆர் கோபால், திருப்பூர் உடுமலைப்பேட்டை பெரியப்பட்டி சி நாகூருக்கு ரெயின் எப்போ ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ப்ரோ ஓவராலாகவே இன்டீரியர் பார்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டிஸ் வந்து சப்ரஸ் ஆக ஆரம்பிச்சுட்டு பனிப்பொழிவின் தாக்கமும் அதிகரிக்க ஆரம்பிச்சுட்டு, ஸோ மேற்கு மாவட்டங்களில் பனிப்பொழிவு என்ன அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக வந்துனாக்கா சாரல் மழை, தூறல் மழை மாதிரியான விஷயங்கள் பதிவாகலாம். இல்லைனாக்கா நம்ம பொறுமையாக காத்திருக்கணும். அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. அபினேஷ் அபினேஷ் ராகவ் அப்படிங்கிற நண்பர் வந்து கன்னியாகுமரி பகுதிக்கும் மழை இருக்குமா சார்? இருக்கும். சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பட் அங்கேயும் கூட பெரிய அளவில் நம்ம அதிக எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. சாதகமான அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து பகிர்வோம். பட் பக்கத்தில் இருந்தப்பயே, அதாவது அதனுடைய அந்த கன்வர்ஜென்ஸ் ரொம்ப பெட்டராக இருந்தப்பயே சில இடங்களில் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இல்லை. அதனால் நீங்களுமே நீங்கள் வந்து நவம்பர் மாதத்தில் பெஞ்ச மாதிரியான மழையை எதிர்பார்க்க முடியாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒருவேளை ஒரு சாதகமான அமைப்பு மிக சிறப்பாக வந்ததுனாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து பகிர்வோம். தொடர்ந்து நீங்கள் நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. நசீம் நசீர் அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழை இல்லை ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமாம் ப்ரோ, பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கப் போகிறது. ஜனார்தனன் ஜனா, கடலூரில் மழை எப்போ எதிர்பார்க்கலாம் ப்ரோ? கடலூரில் சில பேர் வந்து மழை வேணான்னு சொன்னாங்க. கடலூரில் சில நண்பர்கள் வந்து மழை வேணும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குதுனாக்கா, மழை நம்ம கேட்டாலும் பதிவாகாது போல் அந்த மாதிரியான நிலை தான் வந்துவிட்டது. இன்றைக்கு இன்றைக்குனாக்கா நேற்றைக்கு நான் சொல்கிறேன், பத்தாம் தேதி ஓரளவிற்கு ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பாக. பட் அது நடக்கலை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அகடு வீக்கன் ஆயிட்டு. ஸோ அதற்கு காரணங்கள் என்னன்னு தெரியுது. ஆனால் மழை வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சே. அப்போ பதினஞ்சு பதினாறாம் தேதி தான் நம்ம வந்து காத்திருக்கணும். அந்த நேரத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. சின்ன கலை ஆர்சிகே அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் வேடசந்தூர் ரயின் வருமா சார்? வாய்ப்பு ரொம்ப குறைவு ப்ரோ. பனிப்பொழிவு இனி வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கலாம். மழைக்கான சாத்தியக்கூறுகள் வந்ததென்றால் நிச்சயமாக நம்ம பகிர்வோம். நீங்கள் தொடர்ந்து நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. சரவணகுமார், பாபநாசம் நூற்றி நாற்பத்தி மூணு அடிக்கு நூற்றி இருபத்தெட்டு அடி இருக்குது. மணிமுத்தாறு நூற்றி பதினெட்டு அடிக்கு நூற்றி ஏழு அடி இருக்குது. டேம் ஃபுல்லாக வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு குறைவு என்பதை போன்றுதான் இப்போதைய நிலை இருக்கிறது. இனிமேல் ஜனவரி மாதத்தில் ஏதாவது ஹெல்ப் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அன்லஸ் இதே மாதிரியான அந்த விஷயங்கள் கண்டினியூ ஆகிட்டே இருந்ததுனாக்கா மழை அந்த அளவிற்கு பதிவாக சாத்தியக்கூறுகள் குறைவு. ஆனாலும் இயற்கையில் எந்த மாற்றங்களை வேணாலும் நம்ம எதிர்பார்க்கலாம். சினிமாவில் எத்தனை ட்விஸ்ட் இருக்குன்னு நமக்கு தெரியாது. பட் இயற்கையில் வந்து அத்தனை ட்விஸ்ட் இருக்கும். நம்ம ஒரு இருபத்தைந்தாம் தேதி வரையில் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் தென் மாவட்டங்களுக்கு. மேபி அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் டிஸ்கஸ் பண்ணலாம். காமராஜ் கே, ராஜபாளையம் மழை எப்போது? அவ்வப்பொழுது பதிவாகலாம் சாரல் தூறல் மழை மாதிரி. பட் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் என்பது இப்போ கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இருக்கிற மாதிரி தெரியல. சாதகமான அமைப்பு வரும்பொழுது நான் பதிவு செய்கிறேன். தீபன்குமார் தீபன்குமார், இந்த மாதம் இறுதியில் வலுவான நிகழ்வு இருக்குமா? அதற்கான வாய்ப்பும் குறைவு தான். மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் வருதான்னு பார்ப்போம். அது வந்து பாவம் அந்த இடத்துல லூப் அடிச்சிட்டுல கிடக்கு. அது நம்முடைய இந்திய பெருங்கடலுக்கு வந்துச்சுன்னா ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதற்குள்ளாக அது தொடர்பான ஒரு தீர்க்கமான முடிவை நம்மளால் எடுக்க முடியாது. பார்க்கலாம். இந்த மாத இறுதியில் அட்லீஸ்ட் லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷனாவது வந்து வந்து போகுதான்னு பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இல்லை நான் நெருக்கத்தில் வரும்போது கண்டிப்பாக பகிர்ந்துருவேன். நாயகன் டூ பாயிண்ட் ஓ, ஐயா மழை வருமா? சாத்தான்குளம் திசையன் விலை வறட்சி பகுதி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் வந்து அந்த பகுதிகளில் நிலை கொண்டு அங்கே மழை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஏன்னா சதர்ன் ஹெமிஸ்பியரில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகுது. நம்ம வந்து அதனுடைய இம்பேக்ட் குறைஞ்ச பிறகு லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் வரும்போது எந்த அளவுக்கு மழை கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மழை வாய்ப்புகள் வந்து இருக்கிறது தான். அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் மழை பதிவாகலாம். பட் நீங்கள் அதற்காக காத்திருக்கணும், உடனே இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஜெயக்கண்ணன் மருதூர், உங்கள் மைக்கை கண்டிப்பாக பாராட்டியாக வேண்டும். ஒரே ஒரு ஹார்ன் சத்தம் மட்டுமே கேட்டது. ஆமாம், இதை நான் காணொலியின் தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன். இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லும் போது நீங்களும் அதை நோட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ நான் அந்த மைக்கை வந்து இப்போ ரொம்பவே லவ் பண்ணுறேன்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது எனக்கு தெரியல. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா ஃபேன் வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஃபேனை நான் ஆஃப் பண்ணவே இல்லை. பட் ஃபேன் நாய்ஸ் அது வந்து கட் பண்ணியிருக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டமாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் சரவணகுமார், திருநெல்வேலி மாஞ்சோலை ஊத்து நாலு முக்கு என எப்போ இனி எப்போ நல்ல ரெயின் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பார்க்கலாம். இனிமேல் வந்து லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் வந்தால் தான், இப்போ இந்த சதர்ன் ஹெமிஸ்பியர் ஆக்டிவிட்டியில் ஏதாவது ஒரு தொய்வு ஏற்பட்டால் தான், அதனுடைய இம்பேக்ட் குறைஞ்சாதான் இங்கே இருக்கக்கூடிய அந்த சர்க்குலேஷன்ஸ் ஃபர்தராக எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதன் வாயிலாக ஏதாவது மழை வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா கண்டிப்பாக அந்த மாதிரியான பாசிபிலிட்டி வந்ததுனாக்கா அதற்கு முன்பாகவே உங்களுக்கு தெரியப்படுத்திடுவோம். பட் பெரிய அளவில் ஹோப்லாம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஜெயக்கண்ணன் மருதூர், வேதாரண்யம் மருதூர், பஞ்ச நதி குளம் தகட்டூர் பகுதிகளில் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை கிட்டத்தட்ட ஒன்றரை சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அவரே கீழே இன்னொரு கமெண்ட் பண்ணியிருக்காரு, அது பஞ்ச நதி குளம் அப்படிங்கிறது. ஓகே, வேதாரண்யத்தில், அதாவது வேதாரண்யம், மருதூர், பஞ்சநதி குளம், தகட்டூர் பகுதிகளில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதன் பிறகு மழை நின்று விட்டதா இல்லை மீண்டும் பதிவாகிறதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்ல போடுங்க இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில். ஏன்னா மழை வந்து சப்ரஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன். இன்று நள்ளிரவு இரவு நேரத்தில் மேபி கோடியாக்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கலாம். அதன் பின்னர் நாளை அதிகாலை நேரத்தில் பன்னிரெண்டாம் தேதி அன்று அதிகாலை நேரத்தில் மழையானது சில இடங்களில் பதிவாகலாம். அதன் பிறகு அங்கேயும் ஆக்டிவிட்டிஸ் வந்து கம்மியாகிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். அண்ட் பனிப்பொழிவின் தாக்கம் பாண்டிச்சேரியில் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிட்டு பதினோராம் தேதியை நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன், ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவிலே மென்ஷன் பண்ணியிருந்தேன். இப்போ நாளை அல்லது நாளை மறுநாள் முதல் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் பனிப்பொழிவின் தாக்கம் மென்மேலும் அதிகரிப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. மேற்கு மாவட்டங்களுக்கும் இதே நிலை தான். ஸோ இனி பனிப்பொழிவு தான். குளிரை எதிர்கொள்ள தயாராகுங்கள். நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் ஓசூர், அரூர், தருமபுரி எல்லா இடங்களிலையும் பனிப்பொழிவின் தாக்கம் இனி அதிகரிக்கத்தான் செய்யும். பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளும் அதற்கு விதிவிலக்காகாது. அங்கே சும்மாவே குளிரும்.
ஐ மீன் இந்த மாதிரியான சீசனில் இப்போ கண்டிஷன்ஸும் குளிருக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அதை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்கொண்டு தான் தீர வேண்டும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் என்னுடைய விளக்கங்கள் வழங்கியிருக்கேன். அண்ட் இந்த காணொலியில் அந்த மேடன் ஜூலியன் அலைவு தொடர்பாக சில விஷயங்களை நம்ம பேசியிருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலான காணொலிகளுடன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.